ஹலோ ஆல், நமஸ்காரம். உங்கள் எல்லாருக்கும் பதினெட்டாம் பேருக்கு வாழ்த்துக்கள். நம்மெல்லாம் சின்ன வயசில் காவேரி கரை காவேரி கரையில் வளர்ந்தவா, இல்லை எந்த ரிவர் பெட்டில் வளர்ந்தோமோ அவாலாம் காவேரி கரை, இன்றைக்கி ஸ்கூல் லீவ் இருக்கும் எப்படியும், காவேரி கரைக்கு எல்லா விதமான கலர் கலரான சாதங்கள்லாம் எடுத்துன்னு போய், வாழை இலை எடுத்துன்னு போய், எல்லா ராத்து புளிஞ்சாதம், எல்லா ராத்து லெமன் ரைஸு, அதாவது எலுமிச்சம்பழ சாதம், அப்புறம் இன்னும் என்னென்ன கலவை சாதங்கள் உண்டோ அத்தனையும், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், என்னென்ன உண்டோ அத்தனையும் எடுத்துகிட்டு போய் தூக்கு தூக்கா எல்லோரும் ரெண்டு ரெண்டு தூக்கு தூக்கணும் காவேரி வரைக்கும் எடுத்துகிட்டு போய். ரொம்ப குழந்தையில இருக்கும்போது சப்பரம் இழுக்கணும். சப்பரத்தை இழுத்துட்டே போய் டர்ற புர்ற டர்ற புர்றன்னு எடுத்துன்னு போய், முன்னாடிலாம் அதில் ஒரு பொம்மை ஒட்ட வைப்பா அம்மா. ஆற்றுல மைதா மாவில் ம பிசின் பண்ணுவாள், அதாவது இது கம் பண்ணுவாள். அதை வச்சு ஏதாவது ஒரு பொம்மை, ஏதாவது பிள்ளையாரோ நமக்கு எந்த இஷ்ட தெய்வமோ அது அந்த சப்பரத்தில் தேர் மாதிரி இருக்கும் சப்பரம்னா, அதில் ஒட்ட வச்சு அதை அப்படியே இழுத்துன்னு போகிறது. டர் கர் கர் கர்னு சவுண்ட் கேட்கும். யார் சப்பரம் அழகாக இருக்குது, அது வாங்கும்போதே அவன் கலர் பேப்பர் ஒட்டி கொடுப்பான். அதில் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டெக்கரேஷன் பண்ணுவோம். அது மொதல் நாள் ராத்திரியெல்லாம் பத்து பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து அம்மா அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு, அம்மா மை மைதா மாவில் மை பண்ணி கொடுக்க நம்ம உட்காந்து ஒன்று ஒன்றா ஏதோ டெக்கரேஷன் நம்ம கைக்கு தெரிஞ்சது கட் பண்ணி ஒட்டி தட்டி, ஏன்னா நம்மளது தானே இருக்கிறதுலே அழகாக இருக்கணுங்கிற எண்ணம். அதே மாதிரி நமக்கு பிடிச்ச சாமி ஒன்று வைக்கிறது, எனக்கு ரெண்டு சாமி பிடிக்கும், நான் ரெண்டு சாமி வைக்கிறது. அங்கே போய் அந்த சப்பரத்தை எடுத்துன்னு போய் அங்கே கா காவேரி ஆற்றுல நி க கரையில் நிறுத்திட்டு எல்லோரும் நைவேத்தியம் கட்டும் போது சப்பரத்தில் இருக்கிற சாமிக்கும் அப்படியே காமிச்சு, ஏன் சாமிக்கு ஏன் சாமிக்குன்னு காமிச்சு, அதுக்கப்புறம் அந்த சப்பரம் பரனுக்கு போயிடும். அடுத்த வருஷமும் புது சப்பரம் தான் வாங்கி தர சொல்லி கேட்போம். இப்படி ரொம்ப அழகான நினைவுகள் மனசை விட்டு நீங்காத நினைவுகள் மனசில் இருக்குது. இதில் என்ன ஒரு வருத்தம்னா, இந்த இந்த ஜென்ரேஷன் ஜென்சி ஜென்ரேஷனுங்கிறாலே இதுகளுக்கு இது எதுவுமே தெரியாமல் மண்ணாட்டமாக வளர்றதுகளேன்னு ஒரு வருத்தம். இப்போ எங்கே காவேரி கரைகளெல்லாம் இருக்கான்னு தெரியல, கூட்டின்னு போகலான்னா கூட ஒன்று. இன்னொன்று, அந்த அந்த பழைய நாட்களுடைய அந்த அத்தனை செலிப்ரேஷன்ஸ்களும் இப்போ இருக்கா, இல்லை சும்மா போய் கற்பூர தீபம் காட்டிட்டு வராளான்னு தெரியல. நான் வந்து காவேரி கரையில் எல்லோரும் வந்து கலந்த சாதம்லாம் எடுத்துன்னு போய் காக்காக்கெல்லாம் வைப்பா, காக்கா குருவிகளுக்கெல்லாமும் வைப்பா. பச்சை கலர் சாதம், மஞ்சள் கலர் சாதம்லாம் பிசைவா ஆற்றுல. அப்போல்லாம் ஃபுட் கலர்லாம் கிடையாது. ஃபுட் கலர் இருந்திருக்கும், கேசரி கேசரி கலர்னு பேர், அது மட்டும் இருந்திருக்கும். மற்றபடி எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராக்டர் ஃப்ரம் வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரிலேருந்து தான் பண்ணுவாள். அந்த மாதிரி ஏதாவது கலர் கலர் சாதங்கள்லாம் எடுத்துன்னு போய் காக்காக்கி கொடுக்கறது, காக்காய்க்கு கரும்பு கொடுக்கறது, காக்காய்க்கு அது என்னது வாழைப்பழம் கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கும். கரும்பு கிடச்சா கிடைக்கும், ஒரு ஒரு சமயம் கிடைக்காது. பச்சை கலரில் துணுண்டாக கிடைக்கும், இல்லை அதுவும் இல்லை. அப்படி சந்தோஷங்கள் ரொம்ப அதிகமாக இருந்தது. நான் ஏன்னா ஒரே ஒரு தரம் நாலாவதோ அஞ்சாவதோ தெரியல, அது ஒன்று மட்டும் ஞாபகம் இருக்குது. காம் காவேரி கரையில் பால பாலக்கரையை ஒட்டின காவேரி கரையில் கும்பகோணத்தில் அரசினர் கல்லூரின்னு ஒரு மேல் கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. அந்த அது வந்து நீங்கள் வந்து எங்கேயோ போய் கேம்பிரிட்ஜா தேம்ஸா எங்கேயோ போய் படித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பியூட்டிஃபிகேஷனாக இருக்கிற ஒரு காலேஜ். எப்படின்னாக்கா காவேரி கரையை ஒட்டி நீங்கள் நம் அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிளாஸ் ரூமில் உட்காந்துனா அந்த விண்டோலேருந்து காவேரி கரை அந்த சிலு சில்லுன்னு காற்றெல்லாம் கிடைக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல் காலேஜ் அது. அது இப்போ என் குவாலிட்டிலாம் எனக்கு தெரியல எப்படி இருக்கும்னு, எனக்கு தெரிஞ்சவா யாரும் படித்தது கூட கிடையாது. அப்போல்லாம் மென்ஸ் காலேஜ் பற்றி நமக்கு விமனுக்கு பெருசாக நாலேஜும் இருக்காது. பட் அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஓடம் கேரளா மாதிரி ஓட போட்டி ஒரு தடவை நடத்தி நான் பார்த்துருக்கேன், ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன். அது வந்து என்றும் நீங்காத நினைவு. ஹே, அதுதான் முத முதல்ல நான் பார்த்த ஓட போட்டி. இயற்கையோடு ஒன்றிய வாழ்வுங்கிறது பாருங்களேன், எத்தனை வருஷம் கழிச்சுமே நம்ம மனசில் நீங்காமல் அப்படியே இருக்குது. இன்றைக்கி நான் கலந்த சாதங்கள்லாம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது ஐம்பது வயசாயிடுத்து, இப்படி கான்க்ரீட் ஜங்கலில் வாழ்ந்தாச்சு. இனி இன் இனி கடக்க போகிற நாட்களாவது ஏதாவது ஒரு கிராமத்தில் வாழ்க்கை அமைகிற மாதிரி கொடுப்பியா, அப் திருப்பி கிராமத்துக்கே எனக்கு திரும்பி போகணும்னு ஒரு எண்ணம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டேன். ஏதாவது நடக்குமான்னு தெரியாது. அந்த குழந்தையெல்லாம் எங்கேயோ நான் ஒரு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மூலையில் இருக்கும் பொழுது நம்ம போய் கிராமத்தில் உட்காந்தா அவளுக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ண முடியுமான்னு கூட தெரியாது. அவளுக்கு அது ஒரு பயம் இருக்கும், மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லாத ஊரில் ஏஜ் ஆக ஆக அதை எப்படி போய் இருப்பேன் அப்படின்னு தெரியல. இன்றைக்கி என்னமோ அப்படி ஒரு எண்ணம் வந்தது, அப்படி ஒரு ஆசை. அதை நான் அம்பாள்கிட்ட கேட்டுட்டேன். பார்க்கலாம். காவேரி தாய் நம்ம எல்லாரையும் நீடொழி வாழ வைக்கணும். எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுத்து எத்தனை பேருக்கு ஒரு சிவிலைசேஷன் க்ரியேட் பண்ண ஒரு ரிவர் தெரியலையா காவேரி. ஒரு தரம் அப்பா போனப்போ நானும் என் தம்பியும் அப் அஸ்தி வந்து காசிக்கு எடுத்துன்னு போய் கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அப்போது எங்கள் ஆத்து வாத்தியார் மாமா வந்து என் தம்பி திட்டினார், ஏன் என்னடா அது காசி கிசின்னு பேசிட்டு கும்பகோணத்தில் பிறந்தவா யாராவது காசிக்கு எடுத்துன்னு போய் கரைப்பாளாடா, இங்கே கரைக்கணும்டா, காவேரி தாயசை விட என்னடா உலகத்தில் பெருசு இருக்குது, இங்கே கரைடா புஷ்பமாக போயிடும்டா, அது என்னடா ஒன்றுமே தெரியாமல் இருக்க நீ அப்படின்னு திட்டினார். அவரை அதாவது என்ன திட்ட முடியாமல் என்னையும் சேர்ந்து தான் திட்ட திட்ட முடியாமல் என்ன அவர் ஆத்து வாத்தியாருக்கு இல்லாத உரிமையாக அவர் வந்து அந்த மாதிரி திட்டினார். அந்த அளவுக்கு காவேரி வந்து ஒரு உன்னதமான பெரிய ரிவர். அந்த காவேரி தண்ணி குடிச்சு வளர்ந்துருக்கோம், அந்த காவேரி தண்ணியில் ஸ்நானம் பண்ணியிருக்கோம், அந்த காவேரி தண்ணி இருந்த அந்த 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 தண்ணியில் பட்ட காற்றை சுவாசிச்சிருக்கோம் அப்படிங்கும் பொழுது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் ஆகும். நீங்கள் அதனால தானே என்னமோ தெரியல, அந்த டெல்டா சைடில் இருக்கிறவாளை பாருங்களேன், ரொம்ப அந்த காவேரி தாயினுடைய மகிமையான்னு தெரியாது, ரொம்ப கிரவுண்டடாக இருப்பாள். அதே சமயத்தில் ரொம்ப வெல் நாலேஜாக இருப்பாள். அந்த வெல் நாலேஜாக இருப்பாங்கிறது இந்த கம்யூனிட்டிக்கு அந்த கம்யூனிட்டிக்கு இவாளுக்கு தான் சொந்தங்கிறது கிடையாது. அந்த டெல்டா பீப்புளே ரொம்ப வெல் நாலேஜாக இருப்பாள். நீங்கள் அந்த அங்கே இருக்கிற விவசாயிகள்கிட்ட எல்லாமே பேசி பார்த்தா ஏதோ பெரிய ஞானிக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு காவேரி வந்து சாப்பாட்டுக்கு வழி மாத்திரம் பண்ணல. சோழ நாடு சோறுடைத்துங்கிறது என்ன என்ன இவளால் தானே வந்தது. சாப்பாட்டுக்கு வழி மாத்திரம் பண்ணல, அதன் மூலமாக புத்தியையும் கூர்மையாக அவ்வளோ அழகாக வளர்த்துருக்கா அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ இந்த பதினெட்டாம் பேருக்கு யார் யாருக்கெல்லாம் பதினெட்டாம் பேருக்கெல்லாம் தெரியல இல்லை அப்படின்னா கூட, இன்னைக்கு ஏதோ ஒரு ரிவர், நீங்கள் வளர்ந்த கிருஷ்ணா ரிவரோ, கோதாவரி ரிவரோ, கங்கா ரிவரோ, இல்லைன்னாக்கா தாமிரபரணியோ, இல்லை பாலாரோ. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் சைட்லலாம் அவளுக்கெல்லாம் பாலாறு தான் வந்து ரிவர். அவள் அவள் வந்து பாலாறை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசிப்பா, அவ்வளோ சலசல சலசலன்னு அவ்வளோ அழகாக ஓடுவா அப்படின்னு சொல்லி. என்னோடய மாமனார், என் ஹஸ்பண்ட் பார்த்து வளர்ந்ததில்லை, ஏன்னா அவெல்லாம் சென்னையில் வளர்ந்துட்டா. ஸோ அந்த மாதிரி அப்போது ரிவர் எப்போவுமே வந்து நமக்கு ஒரு தாய் தான். என்னதான் நமக்கு தாய்னு ஒருத்தி இருந்தாலுமே ஆறு, நதி இதெல்லாமே நமக்கு ஒரு பெரிய தாய் தான். அந்த தாயோட கட்டாட்சம் இல்லாமல் வெறும்னு இந்த தாயோட பெத்த தாயோட கட்டாட்சம் மாத்திரம் வச்சுட்டு பெருசாக என்ன பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ அந்த கட்டாட்சமும் பொருந்தின ஒரு அதிர்ஷ்டசாலியாக நான் என்னை பாவிச்சுக்கிறேன். அப்படி அந் அப்படியாப்பட்ட அதிர்ஷ்டம் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் வாய்க்கணும்னு வேண்டிட்டு நன்றி சொல்கிறேன். நமஸ்காரம்.